சுவாமி வந்துட்டீங்களா? அப்பாடி, இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு. எங்க கிட்ட இருக்கிற என் நெஞ்சம் சஞ்சலத்தை விட்டு சந்தோஷமா இருக்குது.
அடா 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 அடா, என் அருமை காதலியே, உன் பேச்சை கேட்டு என் மூச்சே நின்னுடும் போல் இருக்கு.
ஸ்வர்ணா, நீ இல்லாம எனக்கு என்னமோ போல இருந்தது.
அது இருக்கட்டும், ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
மகாராஜா வேட்டைக்கு போக போறாராம்.
உண்மையா சொன்னா?
அதோ மகாராஜா வரார்.
அப்பா.
என்னம்மா?
நீங்க வேட்டைக்கு போறப்போ நானும் வரேப்பா.
நீயுமா? குருதேவா,
அதனால் என்ன, அழைத்து போனால் போகிறது.
சரி.
குவலயம் முழுவதும் சுற்றி சிலம்பம் அனைத்திலும் சிறந்த முறையிலே வெற்றி பெற்று இணையற்ற வீரன், இந்நாட்டு தீரன் என வீரப்பதக்கங்கள் பரிசு பெற்ற குடகுமலை வீரனான குலவத்துங்கனும் இதுவரை பற்பல வீரர்களோடு எதிர்த்து நின்று குத்துச்சண்டை, தடியடி சண்டை, சிறுகடி சண்டை, மல்யுத்தம் முதலிய சிலம்ப விளையாட்டுகளில் வெற்றி பெற்று எண்ணற்ற புகழ்பெற்ற நமது கொல்லிமலை வீரனான காத்தவராயன் இப்போது இங்கு நிகழவிருக்கும் மல்யுத்த விழாவில் பங்கு கொள்வார்கள்.
காத்தவராயா, நீ எல்லா வித்தைகளையும் நல்லபடியா கத்துக்கிட்டதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனி உன்னை ஜெயிக்க ஒருத்தனாலையும் முடியாது.
எல்லாம் உங்கள் ஆசியப்பா.
என் ஆசி மட்டுமல்ல காத்தான், அதிலே உன் தாய்க்கும் பங்குண்டு.
இந்நேரம் அந்த அம்மா இங்கே இருந்திருந்தால்.
அப்படி என்றால்
உன்னை பெத்தவங்க நாங்க இல்லப்பா. அந்த உத்தமி கம்பா நதி கரையில தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்பா.
ஆமாம் காத்தான்,
இத்தனை நாட்களாக இதை
வேணுமென்று மறைக்கல தம்பி, வேலை வரட்டும் சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
என்ன ராஜா இப்படி மலைச்சு போய் நின்னுட்ட?
ஒன்றுமில்லை அப்பா. தாய்மார்களே, பெற்ற தாயினும் மேலாக என்னை போற்றி வளர்த்த உங்களுடைய அன்பிற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்?
காலமெல்லாம் நீ சௌக்கியமா இருந்தால் போதும் காத்தான். உன்னை பெற்ற அந்த புண்ணியவதி இப்ப நேர்ல இருந்தா அப்படியே பூரிச்சு போயிடுவாங்க.
ஆமப்பா, எனக்கு கூட என் தாயாரை காண வேண்டும் என்ற ஆவல் அதிகரிக்கிறது.
உன் ஆவல்ல அறிவு இருக்குது காத்தான். பெத்த தாய மனம் குளிர வைக்காத மகன் மண்ணில இருந்து பிரயோஜனம் இல்லதான். ஆகையினால
இப்பொழுதே புறப்படுகிறேன் அப்பா. அம்மா, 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 அம்மா,
கண்ணே காத்தவராயா, மகனே
அம்மா,
காத்தவராயா,
அம்மா, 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 அம்மா.
வந்து விட்டாயா கண்ணே? மகனே எழுந்திரு. என் கண்ணே, என் செல்வமே, இன்று போல் என் மனம் என்றுமே மகிழ்ச்சி அடைந்ததில்லை கண்ணே. காத்தவராயா, உன்னை இதுவரை வளர்த்து ஆளாக்கிய கொல்லிமலை சகோதரிகளும் வேடராஜனும் சௌக்கியம்தானே?
சௌக்கியமாக இருக்கிறார்கள் அம்மா. அவர்கள் தான் எனக்கு உண்மையை உணர்த்தி என்னை வழி அனுப்பி வைத்தார்கள்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. வா மகனே வா.
அம்மா.
என்னப்பா?
பெற்ற மகனை பிறர் கையில் ஒப்படைத்து தனித்திருந்து தவமியற்ற நான் இழைத்த தவறுதான் என்ன? தாயொரு புறமும் சேயொரு புறமும் பிரிந்து வாழ வேண்டிய சந்தர்ப்பம் எதனால் ஏற்பட்டதம்மா?
இவையாவும் சித்தம் தடுமாறிய என் சிறுமதியால் விளைந்தது. மேலும் காரணம் கேட்டு என் மனதை குழப்பாதே.
என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
வருந்தாதே, காலம் வரும், அப்போது நீயே அறிந்து கொள்வாய். வா மகனே, இன்றாவது இந்த ஏழை தாயின் கையால் சிறிது உணவு அருந்து வா.
அம்மா, அம்மா,
என்னப்பா, ஏன் தயங்குகிறாய்?
ஒன்றுமில்லை அம்மா. இனியும் நான் தங்கள் தவத்திற்கு இடையூறாக இருக்க விரும்பவில்லை. ஆகையால் நான் உலக அனுபவம் பெற்று வர ஆசி கூறி அனுப்புங்கள்.
உனது விருப்பம் அதுவானால் அவ்வாறே செய். ஆனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
என்ன அம்மா?
உலகம் என்றாலே உயிரை மாய்க்கும் ஆலை என்பதை என்றும் மறவாதே. முதலில் நீ கற்க வேண்டியது மனதை கட்டுப்படுத்துவதுதான். மனிதனின் விதி அவன் தலையெழுத்தில் இல்லை, மனோபலத்தில் தான் இருக்கிறது. குன்றின் மீதிருந்து கடலை பார்த்தால் அது சாந்தமாகத்தான் தென்படும். அது போன்றே உலகமும் தூரத்து பார்வைக்கு அமைதியாகத்தான் தோன்றும். கடலின் மேற்பரப்பில் எத்தனை கொதிக்கும் அலைகள், அதன் அடித்தளத்தில் எவ்வளவு பயங்கரங்கள். அது போன்றே உலகமும் என்பதை என்றும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். கருத்தற்ற காமக்கடலிலே வீழ்ந்து மோகம் என்னும் சுழலிலே சிக்கி கண்காணாது மறைந்து போகாதே. இவைகள்தான் தாய் என்ற முறையிலே நான் உனக்கு அளிக்கும் உபதேசம்.
நல்லது தாயே.
காத்தவராயா, அத்துடன் உனக்கு ஏதாவது அநீதமான முறையிலே மற்றவர்களால் இன்னல் சம்பவிக்குமாகில் அதனின்று விடுபட நினைத்த உருவம் மாற உனக்கு சக்தி உண்டாகும்.
அம்மா. எனக்கு அம்மா?
ஆம். ஆனால் இந்த தெய்வீக சக்தியை பாபகாரியங்களுக்கு உபயோகப்படுத்தினால் அது பலனற்று போகும் என்பதை என்றும் மறவாதே.
நல்லது, வருகிறேன் அம்மா.
சென்று வா.